வெல்லம் வந்து இந்த மாதிரி பெரிய கட்டியாக கொடுத்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? சீவுவீங்களா, நசுக்குவீங்களா, இல்லைன்னா வந்து பாகு மாதிரி காசி யூஸ் பண்ணுவீங்களான்றதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா சீவி சீவி பார்த்தேன், கை வலி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த வெல்லத்தை தூக்கி ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி பாகு மாதிரி காசி வடிகட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலுக்கும் மாவிளக்குக்கும் அதுக்காக இந்த மாதிரி பாகு காசியிருக்கேன். பிறந்த நாள், பிறந்த நாள் தாங்க எல்லாருக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை நம்மளுக்குரிய நாளாக நம்மளுக்கான நாளாக வர்றது. அது மாதிரி வர பிறந்த நாளை நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டேங்க. ஏன்னா வந்து அந்த நாள் மட்டும் எனக்கான நாள்ன்ற மாதிரி நான் கொஞ்சம் எனக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் நிறைய செய்வேன். முன்னெல்லாம் என்ன பண்ணுவேன்னா கோயிலுக்கு போவேன், அர்ச்சனை பண்ணுவேன். அதுக்கே எனக்கு ரொம்ப டைம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனுக்கு போய் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. அந்த அம்மனுக்காக தான் இந்த பொங்கலும் மாவிளக்கும். இன்றைக்கி வந்து நான் ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தேங்க. இந்த அம்மனை முடிச்சுட்டு என் பொண்ணு ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கா, அங்கே போகலான் தான் காத்துட்ருந்தேன். ஆனால் திடீர்னு என் சகோதரர்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு, நான் மலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் எந்த பிளானையுமே கேன்சல் பண்ண முடியல. என் பொண்ணு என்னமோ சொன்னாங்க, இந்த அம்மனுடைய இதுவை வந்து நீ வந்து இன்னொரு நாள் தள்ளி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய பிறந்த நாளுக்கு எனக்கான நாளுக்கு தான் நான் செய்யணும்னு நினச்சேன். அதை எப்படி நான் தள்ளி போடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலையிலேயே எழுந்துச்சி சக்கரை பொங்கல் மாவிளக்கெலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து நான் வந்து மரத்துக்கு எப்பயுமே வந்து அம்மனுக்கு வந்து பாவாடை வாங்கியோ தச்சியோ சாத்திடுறேன். மரம் புத்தம்மன் இருக்காங்க பார்த்திங்களா, அந்த மரத்துக்காக ஒரு புடவை எடுத்தேன். அந்த புடவையை வந்து மரத்துலேயே கட்டி விட்டுட்டு வந்துடணும். அதுக்காக பூனம் புடவை தான் எடுத்தேன். ஏன்னா காட்டன் பார்த்திங்கன்னா காட்டன் கட்டினா நிற்க மாட்டேங்குது, காற்றுல பறந்து எங்கேன்னா போயிடுது. அதனால் பூனம் புடவை எடுத்துட்டு மணி மாலை வாங்கி கையால் கோர்த்து எல்லாத்தையும் அபிஷேகம் அலங்காரத்துக்கு தேவையான பொருள், அர்ச்சனைக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாச்சு. நான் வாங்கின புடவையை இப்படி தான் கட்டி வச்சுருக்கேன். அம்மனுக்கு நாங்கள் கோத்த மணி மாலையை கழுத்தில் போட்டு அபிஷேகம் அலங்காரம் தீபார்த்தனை எல்லாம் முடிஞ்சதும் அம்மனை பாட்டு பாடி மகிழ்விச்சுட்டு அதுக்கப்புறம் ஆர்த்தி எல்லாத்தையும் காமிச்சாச்சு. ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து புத்து வந்து மெயின் புத்து வந்து இவங்க தான், இந்த மரமும் அந்த மண் புத்தும். இப்போ வந்தவங்க தான் அம்மன். அதனால் வந்து பழைய அம்மனையும் மறக்காமல் புது அம்மனையும் மறக்காமல் ரெண்டு அம்மனுக்கும் எல்லாத்தையும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலை வந்து பைரவருக்கு வச்சு எல்லார் ஆசீர்வாதமும் கிடச்சி வீட்டுக்கு வந்தாச்சு.